பொதுவாக நோய் தீர்க்கும் வழிகளில் மிகச்சிறந்தது கருப்பு திராட்சை ஜூஸ். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் வந்து அதிகமாக இந்த கருப்பு திராட்சையை சாப்பிட்ருக்காங்க. அது நோய் நிவாரணியாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. பொதுவாக 4 வேதங்கள்லேயும் குறிப்பிடப்பட்டது. ஜபுர் வேதம், தௌராத்து, இஞ்சில், குரான். ஸோ பொதுவாக இந்த திராட்சை எல்லா பழங்கள்லேயுமே மிகச்சிறந்தது. உலகத்திலே முதன்மையாக ரசமாக உருவாக்கப்பட்டது இந்த கருப்பு திராட்சை தான். ஸோ ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய அற்புதமான வேலை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பழங்கள்லேயும் மிக இது ஒரு அற்புதம். ஸோ இந்த பழங்களை நம்ம தொடர்ந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உடல் ரீதியாக ஏதோ எந்த ஒரு தொந்தரவு வேணாலும் இருக்கலாம். இந்த தொந்தரவு இந்த தொந்தரவு தான் அந்த தொந்தரவு தான் இல்லை, எந்த தொந்தரவு இருந்தாலும் இவர்கள் தினமும் கூட ஒரு டம்ளர் ஜூஸை நம்ம அருந்தலாம். ஒரு 1/4 கிலோ கருப்பு திராட்சையில் நல்லா உப்பு மஞ்சள், ஏன்னா அது ஃபுல்லாகவே இன்றைக்கி ரசாயனமாக்கிட்டாங்க. ஸோ அந்த ஜூஸை நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு லிட்டர் போட்டுட்டு 4 பேர் இருக்கீங்கன்னா ஆளுக்கு ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி, இல்லைன்னா சாப்பிட்ட பிறகு 2 ஹவர்ஸ்க்கு பிறகு, இல்லைன்னா தூங்கும்போது நீங்கள் ஒரு 7-8 மணிக்கெல்லாம் உணவு தேவையை முடிச்சிட்டிங்கன்னா ஒரு 9:30 10 அந்த டைமில் கூட இந்த ஜூஸ் அருந்துகிற பழக்கத்தை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இரவில் உங்களுக்கு அற்புதங்கள், பல அற்புதங்கள் இந்த உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய கழிவுகளை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி உடலை பலப்படுத்தக்கூட மட்டுமில்லை, உங்களை ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ளும்.